தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி தம்பிகளுக்கு மத்தியில் அனைத்து பேச்சாளர்களாக இருக்கட்டும், அனைத்து முகமறிந்த நபர்களாக இருக்கட்டும், அனைவரும் பரிச்சயமாகத்தான் இருக்கிறார்கள் நாம் தமிழர் கட்சி தம்பிகளை பொறுத்த அளவுக்கு. ஸோ நாம் தமிழ் கட்சியை தாண்டி மற்ற நபர்களும் பொதுமக்களிடமும் வந்து நம்முடைய தம்பிமார்கள் கொண்டுட்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா அது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறது அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக தெரிந்ததுக்கு பிறகு தான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களை போவதை குறைத்துக் கொண்டு தன்னுடைய தம்பிமார்களையும் அனைத்துமே வந்து அனுப்பிட்டு இருந்தார் அப்படிங்கிறது கவனிக்கிறோம். குறிப்பாக அக்கா பாத்திமா பர்கானா போன்ற நபர்களாக இருக்கட்டும், அபுபக்கர் போன்ற நபர்களாக இருக்கட்டும், விவாத மேடங்களில் தொடர்ச்சியாக வந்து கலந்து கொண்டிருந்தார்கள். கடந்த போன வாரங்கள் கூட நீங்க வந்து கவனிச்சிருக்க கூடும். ஸோ அதே போல மக்கள் மன்றம் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியுமே தந்தி சேனல் தொடர்ச்சி நடத்திட்டு இருப்பாங்க. இதுல அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் கடந்த வாரம் வந்து பங்கு பெற்றார் அப்படிங்கிறதையுமே கவனிக்க முடிந்தது. ஸோ அந்த வாய்ப்பை வந்து சரியாக அவர் பயன்படுத்தி கொண்டார் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஏனென்றால் முதல் முறையாக மக்கள் மன்ற மேடையில் வந்து அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்கள் ஏறினார் அப்படிங்கிறது அது முதல் முறை. ஸோ அதற்கு முன்பு எண்ணற்ற முறையிலான இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் ஏறிவிட்ட அந்த இடம் அப்படிங்கிறது அவருக்கு பரிச்சயமான இடமாக இருக்கும். ஆனால் அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கு முதல் முறையாக இருந்தது. அதை கச்சிதமாக அவர் பயன்படுத்தி கொண்டார் அப்படிங்கிறத பார்த்தோம். அதே போல அக்கா காளியம்மாள் அவர்கள் ஒரு முறை வந்து போயிருப்பாங்க அப்படிங்கிறத கவனிச்சோம். ஸோ இந்த முறை நான் இசை மதிவாணன் அவர்களை அனுப்பலாம் அப்படிங்கிற மாதிரி நான் சீமான் அவர்கள் திட்டவட்டத்தில் இருக்கார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ புதிய முகங்களை அனுப்ப அனுப்ப மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் அனுப்பும் பொழுதுதான் மக்களுக்கு மத்தியில் நம்முடைய தம்பிமார்களும் அதிகமாக பரிச்சயம் ஆவார்கள் அப்படிங்கிறதுனால தொடர்ச்சியாக இனி வரும் காலங்களில் புதிய முகங்களை அனுப்புவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ இது இனி வரும் காலங்களில் இருக்கின்ற மற்ற தம்பிமார்களுக்குமே கிடைக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகளாக நான் பார்க்கிறேன். ஸோ இதை வந்து கச்சிதமாக சரியாக நான் இசை மதிவாணன் அவர்களும் பயன்படுத்தி கொண்டார் அப்படின்னா இனி வரும் காலங்களில் இன்னும் எண்ணற்ற தம்பிமார்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகளாகவும் அமையும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ உறுதியாக நான் இசை மதிவாணன் அவர்கள் இந்த வாய்ப்பை கச்சிதமாக பயன்படுத்திக் கொள்வார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிந்த ஒருவர்களே. ஸோ நேரில் சென்று பார்க்க விரும்புகின்ற நபர்கள் மறக்காமல் வந்து சென்று பாருங்கள். எழும்பூரில் உள்ள ராணி வளாகத்தில் இந்த நிகழ்வு அப்படிங்கிறது நடக்க இருக்கிறதுங்க. ஸோ ரயில்வே ஸ்டேஷனுக்கு, மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்ல. ஸோ வாய்ப்பு கொண்ட நபர்கள் மறக்காமல் கலந்து கொள்ளுங்கள். பெரியார் சாலை நடக்க இருக்கிறது. இதனுடைய வாட்ஸ்அப் எண் ஒன்று கொடுத்திருக்கிறார்கள். நம்ம முன்பதிவு மட்டும்தான் அதை செய்ய முடியும். ஸோ முன்பதிவு செய்த நபர்களுக்கு மட்டுமே முன்னுரிமை அப்படிங்கிறதுமே தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். ஸோ நம்ம அங்கே போயிட்டு நம்ம டிக்கெட் கேட்டோம் அப்படின்னா வாய்ப்புகள் இல்லை. ஏனென்றால் கடந்த முறை நான் சாட்டை துரைமுருகன் அவர்கள் சென்ற பொழுதே வந்து எண்ணற்ற கட்சியை சார்ந்த நபர்களுமே வந்து வெளியில் வாசலில் நின்றார்கள் அப்படின்னு சொன்னார்கள். ஸோ முதல்ல வருகின்ற 50 நபர்களுக்கு தான் முன்னுரிமை அப்படிங்கிறதுனால போய் பார்க்க விரும்புகின்ற நபர்கள் முன்கூட்டியே இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு வந்து அழைத்து முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். இதை குறித்து உங்களுடைய கருத்துக்களும் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.